Hi, hello, welcome to Neha's Day Out. நாம் வந்து இன்னைக்கு வாஷிங்டன் டிசியில் இருக்கிற ஏர் அண்ட் ஸ்பேஸ் மியூசியம்க்கு வந்து போயிட்டுருக்கோம். கார் வந்து பார்க் பண்ணியாச்சு. ஏன்னா அங்கே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. ஸோ கொஞ்சம் தள்ளியே பார்க் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம நடந்து போகணும். மியூசியம் உள்ளே போகிறதுக்கு வந்து பெய்டு டிக்கெட்ஸ் கிடையாது, ஃப்ரீ தான். ஆனால் வந்து ரொம்ப க்ரௌடு வருது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம முன்னாடியே ஆன்லைன் ரிசர்வேஷன் பண்ணிட்டு தான் வந்து போக முடியும். அவ்வளோ க்ரௌடு இருக்கும். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், யூஎஸ்ல வந்து செகண்ட் மோஸ்ட் விசிட்டட் மியூசியம் வந்து இந்த மியூசியம் தான். அவ்வளோ க்ரௌடு வரும். டீன்ஸ் ஆனாலும் சரி, கிட்ஸ் ஆனாலும் சரி, அடல்ட் ஆனாலும் சரி, அவ்வளோ என்ஜாய் பண்ணி இந்த மியூசியம் வந்து பார்ப்பாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நம்ம டிசி பக்கத்தில் இருக்கிறதுனால வேற ஸ்டேட்லேருந்து வராங்க அப்படின்னா என்கிட்ட வந்து எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது இந்த ஒரு மியூசியம் மட்டும்தான். ஏன்னா அவங்க பெரும்பாலும் வந்து கிட்ஸோடு தான் வருவாங்க. மற்ற மியூசியம் எல்லாம் போகிறத விட இந்த மியூசியம் வந்து கிட்ஸும் கூட வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன் அவங்களுக்கு. மியூசியம்க்கு நம்ம வந்து வந்தாச்சு. நம்ம கிட்ட தான் வந்து ரிசர்வேஷன் டிக்கெட்ஸ் இருக்கே, ஸோ நம்ம முன்னாடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே நிற்கிற எல்லா கூட்டமுமே வந்து உள்ளே போகிறதுக்கு தான் நிற்கிறாங்க. ஸோ நம்மளும் போய் அந்த வரிசையில தான் நின்று வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா இவ்வளோ பெரிய வரிசை நிற்குதே, இது எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு அப்படின்னே வந்துட்டு தெரியல. பட் ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வந்து எவ்வளோ க்யூ நின்னாலும் ரொம்ப சீக்கிரமாக வந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஹோப்பில் வந்து ஓகே நம்மளும் போய் இந்த லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டு இருந்தோம். நம்ம வந்து சரி லைனில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா எனக்கு திடீர்னு வந்து இவ்வளோ பேரும் உள்ளே போகிறதா நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட் வந்துருச்சு. நானும் வந்து நடக்க நடக்க இடையில ஒரு மூணு பேருக்கு மேலே நான் விசாரித்தேன். எல்லாருமே உள்ளே போகிறதுக்கு தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நம்ம கரெக்டான லைனில் தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். இந்த மியூசியம் முன்னாடி பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஃபுட் ட்ரக்ஸ் இருந்தது இல்லையா? அங்கே ஃபுட்டு வந்து நல்லா இருக்கும். பட் இந்த ஊர்லலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து எனக்குமே இந்த ஃபுட் ட்ரக்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்க வந்து இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இந்த ஏரியாவில் இருக்கிற ஃபுட் ட்ரக் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக வந்து வாஷிங்டன் டிசி வந்து எப்போவுமே வந்து டிராஃபிக் இருக்கும். அது காலையில் அந்த office time, evening office time அப்படின்னா வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அதனால பொதுவாக இந்த டூர் வரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் வந்து மெட்ரா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு ட்ரெயின்ஸ்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து நம்ம ட்ரிப் வந்து அதானே ஒரு என்ஜாய் பண்ணுறது, ஜாலியாக பேசிட்டு இப்படி எல்லாம் பார்த்துட்டு நடக்கிறது, அதுதானே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட இருக்கும் நம்ம வந்து வரிசையில் நிற்க ஆரம்பிச்சு. ஆனால் லைன் வந்து மூவ் ஆகிட்டே தான் இருந்தது. ஒரு வழியாக என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. அண்ட் டிக்கெட் ஸ்கேன் பண்ணி நம்மளை வந்து உள்ளே அனுப்பிட்டாங்க. இந்த மியூசியம் வந்து ரொம்ப நாளாக பூட்டி இருந்தது. சொல்லப்போனால் ஒரு வருஷக்கணக்கில் பூட்டி இருந்துச்சு, கோவிட் டைம்லேருந்துன்னு நினைக்கிறேன். இப்போதான் வந்து ரெனோவேட் பண்ணி சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
இந்த மியூசியமில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா ஒரிஜினல் கலெக்ஷன்ஸ் தான், எதுவுமே ரெப்ளிகா கிடையாது. அண்ட் இன்னொரு ஆச்சரியப்படுற வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு இதுவும் வாஷிங்டன் டிசியில் சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க. அண்ட் வந்து பப்ளிக் கிட்ட சார்ஜ் பண்ணுறதுமே இல்லை. அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஃபண்டு வந்து நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய ஃபண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். And of course government fund பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எல்லா இடத்துலையும் லைக் வந்து இந்த மாதிரி மியூசியம் மட்டும் கிடையாது, ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், அங்கேயும் போய் வாலண்டியர் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சம்டைம்ஸ் அடல்ட்டாக இருக்கட்டும் இல்லை கிட்ஸ் ஆகட்டும், எல்லா டைம்லேயும் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸால் இருக்க முடியாத அந்த டைமில் வந்து வாலண்டியர்ஸ் போய் அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிறதா இருக்கட்டும், அவங்கள இப்போ குழந்தைங்களா இருந்தால் அவங்கள கொஞ்ச நேரம் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு முன்னாடியே வந்து ஃபிசிக்கல் ஹிஸ்ட்ரிலாம் வந்து செக் பண்ணிவிட்டு அண்ட் வந்து பேக்ரவுண்ட் செக்லாம் கூட பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அண்ட் இந்த மாதிரி மியூசியமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இந்த இங்கே இருக்கிற ப திங்ஸ் எல்லாம் பற்றி வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நல்லா நாலேஜபிளாக இருப்பாங்க. நம்ம ஏதாவது கொஸ்டின் கேட்டால் நமக்கு வந்து அவங்க வந்து ஆன்சர் சொல்கிற அளவுக்கு நாலேஜபிளாக இருப்பாங்க. இந்த அப்பல்லோ லெவன் ஸ்பேஸ் ஃப்ளைட் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூணில் லேண்ட் ஆச்சு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து அவங்க யூஸ் பண்ண ஆக்சசரிஸ் தான் இங்கே இருக்குது. அந்த வாட்ச் வந்து ஒமேகா வாட்ச் ஆக்சுவலாக அந்த வாட்ச் அண்ட் அவங்க போட்டிருந்த அந்த டைமில் போட்டிருந்த ட்ரெஸ் இதெல்லாமே வந்து இந்த எக்ஸிபிஷனில் இருக்குது. இதெல்லாமே வந்து இவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா வந்து நாசா தான் இவங்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த டைமில் கொண்டு போன அந்த கேம் கார்டர் எல்லாமே கூட வந்து இங்கே இருக்குது. Omega speed master chronograph watch தான் வந்து அந்த டைமில் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ஒரிஜினல் பீஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு. நாம் இப்போ இந்த மேலே பார்க்குறது வந்து அப்பல்லோ லெவனோட என்ஜின் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து அதையுமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. நிறைய மாடல் ஃப்ளைட்ஸ் இருந்தது. அண்ட் சில மாடலில் வந்து நம்ம உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருந்தது. இது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளைட்டில் வந்து அந்த இன்ஜின் சைடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்ததே கிடையாது. ஸோ பயங்கர ஒரு க்யூரியாசிட்டியோட உள்ளே போய் பார்த்தோம். பார்க்கறதுக்கே வந்து இவ்வளோ இருக்கா அப்படின்னு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ எதுக்கு நம்ம லைனில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து ரெண்டு தியேட்டர் இருக்குது. அங்கே வந்து ரெண்டு ஷோஸ் நடக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம்ஸில். ஸோ அந்த ஷோ பார்க்குறதுக்காக தான் இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கோம். மியூசியம் வந்து ஃப்ரீ தான், பட் வந்து இது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறதுனால வந்து இந்த ஷோ பார்க்குறதுக்கு நம்ம வந்து டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணி தான் வந்து பார்க்க முடியும்.
இனோலா கே அப்படிங்கிற ஒரு பிளேன் தான் வந்து யூஎஸ் வந்து ஜப்பான் மேலே வந்து செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் வந்து அட்டாமிக் பாம்பு போட்டாங்க இல்லையா, அந்த டைமில் யூஸ் பண்ணது அந்த பிளேனோட பார்ட்ஸ் தான் இது. ஆக்சுவலாக இந்த பிளேனை வந்து வைக்கிறதுக்கோ எக்ஸிபிஷனில் வைக்கிறதுக்கு வந்து பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. சம் டைம்ஸில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளாம் இந்த நியூக்ளியர் வார் பற்றி நிறையவே வந்து படிச்சிருக்கோம் அண்ட் வந்து நிறைய கேள்விப்படவும் செஞ்சுருக்கோம். அந்த அட்டாமிக் பாம்னால வந்து நிறைய பேரோட லைஃப் போச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பல வருஷங்களுக்கு அப்புறமாவும் வந்து அதோட எஃபெக்ட் இருந்தது அப்படின்றத வந்து நம்ம நிறைய படிச்சிருக்கோம் அண்ட் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மியூசியம் முழுக்க வந்து நிறைய பிளேன் டிஸ்பிளேஸ் இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் குட்டியாகவும் சரி பெருசாக இருக்கிறது அண்ட் வந்து முன்னாடி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்பிளேஸ் இருந்தது. அதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளைட் கண்டுபிடிச்சது ரைட் பிரதர்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து அந்த ஃப்ளைட்டை வந்து ஒரு மாடல் பண்ணி பண்ணாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து இந்த மியூசியம்ல தான் இருக்கு. மற்ற மியூசியங்கள்ல வந்து வாஷிங்டன் அந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து flight museum இருக்கு. பட் அங்க இருக்கிறது வந்து ரெப்ளிகா தான். இதுதான் வந்து ஒரிஜினல் பீஸ். இதை பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ஜாய் பண்றோம். பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வரணும் அப்படின்னா வந்து அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் அண்ட் எத்தனை பேரோட ஒரு இமேஜினேஷன் அதெல்லாம் வந்து யோசிக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இதுதான் அந்த ஒரிஜினல் டிஸ்பிளே. ஸோ இதில் வந்துட்டு படுத்துட்டு தான் போவாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மெல்லாம் இப்போ படுத்துட்டு தான் ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னா யூஎஸ்லேருந்து india வரணும்னா ஒரு மேக்ஸிமம் எயிட்டீன் ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம ஃப்ளைட் பண்ணணும். எப்படி வந்து படுத்துட்டே வர முடியும்? பட் இப்போ இவ்வளோ வசதிகள் நமக்கு இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரிஜினலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ரைட் பிரதர்ஸ் வந்து சைக்கிள் கம்பெனி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சை சைக்கிளோட செயின் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு தான் கீழே சைடில் தெரியுது பாருங்க, அதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க.
அண்ட் பிரேக் கூட வந்து கையில் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மியூசியமில் வந்து நிறைய பேர், இப்போ ரைட் பிரதர்ஸ் ஆகட்டும், அவங்க யூஸ் பண்ண சைக்கிள், அந்த சைக்கிள் கூட இங்கே ஒரிஜினல் டிஸ்பிளேல இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க மூனுக்கு போகும்போது அங்கே யூஸ் பண்ண அந்த அவங்க போட்டிருந்த அந்த டைமில் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, வாட்ச், அவங்க யூஸ் பண்ண அந்த கேமராஸ், அது எல்லாமே கூட வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய நாலேஜபிள் பர்சன்ஸ் வந்து நமக்கு இருப்பாங்க. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறையவே வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாங்க. இப்படி தான் வந்து இதுதான் வந்து ஒரிஜினல் பீஸ், இதான் வந்து அவங்களோட சைக்கிள் அப்படின்றதும், அவங்க ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த மியூசியம் வந்து முழுசாக பார்த்து முடிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது. நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறோமோ அதை பொறுத்து. பட் மேக்ஸிமம் வந்து த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் இந்த மியூசியமில் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும். நான் பார்த்ததுல இந்த மியூசியமில் இருக்கிற கிஃப்ட் ஸ்டோர் தான் வந்து ரொம்பவே பெருசு, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும் அண்ட் கீ செயின் ஆகட்டும், நிறைய புக்ஸு அண்ட் கிட்ஸுக்கு வந்து சாஃப்ட் டாய்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய டாய்ஸ், ஹெல்மெட் அண்ட் வந்து அஸ்ட்ரோனாட் வந்து அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகும்போது யூஸ் பண்ணுற சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கிற அந்த ட்ரை ஐஸ்கிரீம், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. மியூசியம் உள்ளே இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அண்ட் இங்கே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும் நம்ம கண்டிப்பாக அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கிஃப்ட் ஸ்டோரில் போயிட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மேல் ஃப்ளோர்ல இருந்து நம்ம இப்போ வந்து கீழே போக போகிறோம். அண்ட் கீழேயும் பெருசாக மேலே இருக்கிற அதே அளவுக்கு வந்து கீழேயும் ஸ்டோர் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஏதாவது வந்து புக்ஸோ இல்லை பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கீ செயினோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு நம்ம கிளம்ப போகிறோம்.
வெளியிலேருந்து ஃபுட்டை அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ளே வந்துட்டு ஒரு கெஃபே மாதிரி இருக்குது. அங்கே சிப்ஸு, சாண்ட்விச் அண்ட் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி மில்க் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய கிடைக்கும். ரொம்ப நேரம் நடந்ததில் வந்து பாப்பாவுக்கு செம்ம பசியாயிடுச்சு. ஸோ ஒரு சாண்ட்விச் அந்த மாதிரி வாங்கி ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கெஃபேல வந்திருக்கோம். நானும் ராஜும் வந்துட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம், அது வீட்டில் போனால் லேட் ஆயிரும் வேறு சமைக்கிறதுக்கு, அதனால ஏதாவது ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சூப்பர் சிக்கன் அப்படின்னு ஒரு கடை. இங்கே வந்து அந்த சிக்கன் அண்ட் வந்து அந்த பிளெயின் டைன்ஸ், இந்த கப்பை சிப்ஸ், அதோட வச்சுட்டு அந்த க்ரீன் கலர் சட்னி, அது வந்து பச்சை மிளகா சட்னி, அதுவும் அந்த மரவள்ளி கிழங்கோட சிப்ஸும் வந்து தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆர்டர் பண்ணிவிட்டு அண்ட் வீட்டில் போயிட்டு செமையாக சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.